ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏற்பாட்டில் திருகோணமலை குளக்கோட்ட மண்டபத்தில் கருத்தரங்கு நடைபெற்றது. மாகாண சபை முறைமை மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பில் இதன்போது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
முக்கியமாக தமிழ் மக்கள் மத்தியில் இன்று அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய இந்த 13வது திருத்தம் என்பது நடைமுறைப்படுத்துவதற்கும் அதில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அதிகாரங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்குமாக அவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கருத்தரங்குகள் நடத்தி வருகின்றோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய புதிய அரசானது இந்த 13வது திருத்தத்தை முழுமையாக, அதாவது ஒரு புதிய அரசியல் யாப்பு வரும் வரை உடனடியாக பாராளுமன்றமானது மாகாண சபை தேர்தல்களை நடாத்தி அந்த மாகாண சபைகளை செயற்படுத்துவது மாத்திரமல்லாமல் அதனைத் தொடர்ந்து ஒரு புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருவதும் அந்த அரசியல் யாப்பில் தமிழ் மக்களுக்கு அபிலாஷைகளை முழுமையாக உள்ளடக்கக்கூடிய விடயங்கள் உட்படுத்தப்பட வேண்டும் என்பதும் சகல தமிழ் மக்களதும் தரப்பினதும் ஒரு கோரிக்கையாகும். ஒரு சமஷ்டியை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு முயற்சியினுடைய முதற்கட்டமாக தமிழ் மக்கள் இந்த மண்ணில் கௌரவமாக தமது இருப்பை பாதுகாத்துக் கொண்டு வாழ்வதனூடாகத்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்.
ඊළඟ පළාත් සභා මැතිවරණයේදී මහා ඇමතිකම් අපේක්ෂාවෙන්
எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்களாக போட்டியிடுவதற்காக எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நால்வர் பதவி விலகி போட்டியிட எதிர்பார்த்துள்ளனர். ஒரே கொள்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மீண்டும் ஒருமுறை அரசியல் ரீதியாக ஒன்றிணைந்துள்ளன என்ற அறிவிப்பு சமூகத்தினுள் பாரிய எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
ලොකු බලාපොරොත්තුවක් සමාජයේ ඇති වෙලා තියෙනවා.
4 பேர் பதவி விலகுகின்றனர் என்று கூறினீர்கள். அது தொடர்பில் ஏதேனும் சமீட்சை உள்ளதா?
අධිකාරී මණ්ඩලයේදී ස්වේච්ඡාවෙන් ඉදිරිපත් වෙච්ච
செயற்குழுவில் 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுயமாக முன்வந்தார்கள். வேறு எவரேனும் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அவர்களின் பெயர்களை பகிரங்கமாக அறிவிக்க அனுமதியில்லை. வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கையில்தான் அவர்கள் முன்வருகின்றனர். மாகாண சபையின் எதிர்க்கட்சி தலைவராகுவதற்காக பாராளுமன்ற ஆசனத்தை துறக்க மாட்டார்கள் அல்லவா?
කවුරුත් පාර්ලිමේන්තුවෙන් අස් වෙන්නේ නෑනේ.
மாகாணங்களின் அடிப்படையில்
බස්නාහිරට තාම කෙනෙක්
மேல் மாகாணத்திற்கு இன்னும் யாரும் முன்வரவில்லை. மேல் மாகாணத்திலும் தென் மாகாணத்திலும் இன்னமும் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன.
පුරප්පාඩු තියෙනවා.
மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் பதவிக்காக 4 ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தங்களின் பாராளுமன்ற பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராகி வருவது குறித்து அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று கருத்து தெரிவித்தார்.
මැතිවරණය දෙනවා. අපි පුළුවන් තරම් ඉක්මනට.
தேர்தல் நடைபெறும். அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். ஆனால் தற்போது ராஜினாமா செய்வது பரவாயில்லை. அவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பதும் பெரிய விடயமல்ல. ஒன்றாக இருந்தவர்கள் முதலில் ஒன்றாக இருந்தார்கள், பின்னர் பிரிந்து சென்றார்கள். மீண்டும் ஒன்றாக இணைய பார்க்கின்றார்கள். மீண்டும் இணைவது தொடர்பில் பேசினால் முதலில் தலைவர் யார் என்பதை அறிவிப்பது முக்கியமாகும்.
சஜித் தலைவரா அல்லது ரணில் தலைவரா என்பதை கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஏற்பாடு செய்த பல கலந்துரையாடல்களில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ளவில்லை. வேறு தரப்பினர் தான் சென்றிருந்தனர். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வாறாயினும் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, குற்றப்புலனாய்வு திணைக்களமும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதனால் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்கின்றனர். ஒன்றிணைய வேண்டும். அங்கு மொட்டு கட்சியும் ஒன்றிணையும். அனைவரும் ஒன்றிணைவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒன்றிணைவது நல்ல விடயம்.
ඔක්කොම එකතු වෙයි. ඒක තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ. හොඳයි එකතු වෙන එක.